World's biggest astrology community in Tamil. Online Astro TV, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
என்னுடைய தாய் தந்தையரும் என்னுடைய குருவான அகத்திய பெருமானையும் நினைத்து இந்த ஜோதிட முத்துக்கள், அதற்கு முன் என் பேர் வைத்த என்னுடைய குருநாதர் ஜோதிட சரஸ்வதி இன்னைக்கு என்னோட நட்சத்திரத்தன்னைக்கே எனக்கு அந்த பேரை கொடுத்துருக்காரு. ரொம்ப நன்றிங்க ஐயா. ஜோதிட முத்துக்கள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் இன்னைக்கு நான் பேச இருக்கேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு சில கருத்துக்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். தோஷம் நீக்கும் விருட்சம். நமக்கு ஒவ்வொரு விருட்சமும் நம்ம வாழ்வை வளமாக்கும். இன்னைக்கு மரம் இல்லை அப்படின்னா நமக்கு மழை வராது, தண்ணீர் கிடைக்காது. நமக்கு மரம் ரொம்ப முக்கியம். மரம் இல்லாமல் ஐயா சொன்ன மாதிரி ஒரு மரத்துக்கு போய் தண்ணீர் ஊற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது கண்டிப்பாக ஒரு பரிகாரம் தான். அது நம்ம வாழ்க்கையில் அடுத்தடுத்த தலைமுறைக்கு நம்ம சிறப்பாக கொண்டுட்டு வர்றதுக்கு இந்த மரம் முக்கியமாக இருக்குது. அந்த ஒரு மரம் அந்த மரத்தடி எத்தனை காக்கா குருவி எத்தனை விலங்குகள் அதில் வாழுது. ஒரு கொய்யா மரத்தை வச்சிங்கன்னா அதில் அது சாப்பிடவும் செய்யுது. அதில் அதுக்கு நிறைய பயன்கள் இருக்குது. ஒரு வேப்ப மரத்தை எடுத்திங்கன்னா அதில் எத்தனை மரம் எத்தனை பறவைகள் உட்காந்து அந்த வேப்பம்பழத்தை சாப்பிடுது. அது மாதிரி ஆலமரத்தை எடுத்திங்கனாலும் அதே மாதிரி தான். இந்த ஆலம்பழத்தை நிறைய விதைகள் இருக்கும். அது நிறைய பறவைகள் விலங்குகள்லாம் உட்காந்து அதில் சாப்பிடுது. அது நம்ம மரம் நம்ம குடும்பத்துக்கு ஒரு விருட்சமாக இருக்குது. அதை ஒவ்வொரு சின்ன சின்னதாக நம்ம கொண்டுட்டு போனோம்னா அது நம்ம பின்னால் பார்த்தா ஒரு பெரிய விருட்சமாக அது நிற்கும். இந்த மரத்தில் சின்ன சின்ன தோஷங்களை நம்ம நிவர்த்தி செஞ்சு கொள்ளலாம். அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பல வீடுகள் இருக்குது. அந்த காலத்து செட்டிநாட்டு வீடு சைடு பார்த்தீங்கன்னா கம்பல்சரி தொட்டி வீடு இருக்கும். அந்த தொட்டி வீட்டில் பார்த்தீங்கன்னா முற்றம் இருக்கும். அந்த முற்றத்தில் கம்பல்சரி துளசி செடி வச்சுருப்பாங்க. துளசி வழிபாடு அந்த காலத்தில் எல்லாத்து வீட்லேயும் இருந்துச்சு. அந்த துளசி இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யார் இருப்பாங்கன்னா விஷ்ணு இருப்பாங்க, மகாலட்சுமி இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் அந்த துளசி செடியில் இருக்கும். அந்த துளசி செடி பார்த்து நம்ம வீட்டில் வச்சோம்னா அதுலேருந்து வரக்கூடிய தெய்வீக ஆற்றல், அதை அந்த துளசி செடி வீட்டில் வச்சிட்டிங்கனாவே நீங்கள் என்ன சொல்லலாம், விஷ்ணு மகாலட்சுமி நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க கண்டிப்பாக. அதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா அது வச்சா நம்ம தொட்டால் கருகிரும், அது செத்து போயிடும், அது பிரயோஜனம் இல்லை. அது செத்த அந்த செடி காஞ்சாலும் அது நமக்கு பயனாக இருக்குது. எப்படிங்கிறீங்களா, அந்த காஞ்சிருச்சுன்னா அதுலேருந்து விதை உழுகும். திரும்ப அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா விதைகள் மூலிமா நிறைய துளசி செடி வரும். அந்த செடி காஞ்ச செடி பிடுங்கிட்டு அதை நீங்கள் சாம்பிராணி தூபமாக வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அதை பிடுங்கி நீங்கள் வெளியே போடவே தேவையே இல்லை. அந்த துளசி நமக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது, மருத்துவ குணம் இருக்குது. அதனால் எல்லாருமே வீட்டில் ஒரு சின்ன தொட்டியில் கண்டிப்பாக துளசி செடி யூஸ் பண்ணுங்கள். மாடி வீடாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அந்த சின்ன துளசி வச்சு வழிபட்டுட்டு யூஸ் பண்ணி வந்தீங்களா உங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பை கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாமரம்.
மாமரம் நமக்கு எல்லாமே மகாலட்சுமி அம்சம். எந்த ஒரு செயலை செய்யறதா இருந்தாலும், வீடு புண்ணியசன கிரக பிரதேசம் எது பண்ணுறதா இருந்தாலும், கோயிலில் ஒரு தீர்த்தம் தெளிக்கிறதுக்காகட்டும், எல்லாத்துக்குமே வந்து மாமரம் வந்து ரொம்ப பயன்படுது. அந்த மாமரத்தை நம்ம எப்படி வழிபடணும் அப்படின்னா, வியாழக்கிழமை வந்து வெள்ளிக்கிழமை போய் அந்த இலையை பொறிக்க வேணாம். வியாழக்கிழமை போய் ஒரு இலையை பொறிச்சிட்டு வந்து ஒரே ஒரு கொத்து எல்லாருமே கேட்டால் கொடுப்பாங்க, யாருமே கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. அதை ஒரு கொத்தை மட்டும் ஒடிச்சிட்டு வந்து வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரையில் எந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு அந்த வீட்டு நிலவாயில்ல உள்பகுதியாக அந்த கிரக லட்சுமி மாட்டியிருப்போம்ல, அந்த படத்துக்கு அதை தொங்க விட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க சின்ன சின்ன கஷ்டங்கள், பண தட்டுப்பாடுகள் வந்து ஒரு நிவர்த்தி ஆகிறதுக்கு வந்து இது ஒரு நல்ல ஒரு அம்சமாக இருக்குது. அதே மாதிரி பௌர்ணமி நாள்லேயும் பௌர்ணமி அன்னைக்கு வேணால் முதல் நாள் போய் பொறிச்சிட்டு வந்தீங்கன்னா அதை பொறிச்சு அதே மாதிரி அந்த அந்த சாமி படத்துக்கு நீங்கள் கும்பிடும்போது இந்த கிரகலட்சுமிக்கு வந்து மாட்டி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி அரச மரம். அரச மரத்தில் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரம்மாவோட அம்சம். அரச மரம்னா பிரம்மாவோட அம்சம். அந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா அது அந்த மரத்தை வந்து நம்ம காலையில் நேரம் வந்து வலம் வந்தால் புத்திர தோஷம் நிவர்த்தி ஆகும்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு வகையான ஓசோன் படலம் வருது. அது வந்து நம்ம உடம்புக்கு வந்து நம்ம ஒரு நிவர்த்தியை செஞ்சு கொடுக்குது. அந்த மரத்தை வந்து பார்த்தீங்கன்னா வழிபடும் போது என்ன பண்ணுன்னா, சும்மா போய் வழிபட்டுட்டு வாங்கன்னு சொல்லிட்டா போதாது, அதுக்கு உண்டான முறைகளை பார்த்து நீங்கள் வழிபடணும். ஒரு தலவாழை இலை கொண்டுட்டு போங்க. அதில் வந்து அரிசி மாவால் ஒரு கோலம் சின்னதாக போடுங்க. போட்டு அதில் வந்து 7 தீபங்கள் ஏற்றி அந்த மரத்தை வந்து சுற்றியும் அரிசி மாவு நாட்டு சக்கரை கலந்து வந்து கையில் வந்து அரிசி மாவை எடுத்துட்டு அந்த 7 முறை வலம் வந்தீங்கன்னா, ஒவ்வொரு முறைக்கும் ஒரு பிடி அரிசி அப்படியே போட்டு சாமி கும்பிட்டு வலம் வந்தீங்கன்னா உங்களோட புத்திர தோஷம் வந்து அந்த இடத்துல நிவர்த்தி ஆகுது. அது நம்ம இதை செஞ்சால் எங்கே போய் அப்படின்னு நெகட்டிவாக செய்யக்கூடாது. இதை செஞ்சால் எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு 2 பேரும் சேர்ந்து அதை செய்யும் போது கண்டிப்பாக இது வந்து நிவர்த்தி ஆகுது. அதே மாதிரி ஆலமரம். ஆலமரம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு சிவனோட அம்சம். ஆளும் வேலும் பல்லு குருதி. அது பார்த்தீங்கன்னா ஆலமரம் வந்து விழுது. அந்த விழுது வந்து அவ்வளோ மகத்துவம் உள்ளது. அந்த விழுதுல வந்து பொடி செஞ்சு நம்ம ஒரு ஆண்மை குறைபாடு இருக்கவங்க வந்து அந்த விழுதை வந்து ஒரு சிட்டிகை பாலில் போட்டு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 21 நாள் நீங்கள் அதை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு அது வந்து நிவர்த்தி ஆகுது. அதே மாதிரி பிரதோஷ நேரத்தில் அந்த ஆலமரத்தை போய் நீங்கள் வழிபட்டீங்கனாலும் அது வந்து உங்களுக்கு ஒரு நிவர்த்தியாக இருக்குது. அப்புறம் திருவாத நட்சத்திரத்தன்னைக்கும் போய் அந்த ஆலமரத்தை நீங்கள் வழிபட வழிபட உங்களுக்கு ஒரு சிறப்பை கொடுக்கும். மிருகசீர்ஷக்காரங்க திருவாதிரை நட்சத்திரத்தன்னைக்கு ஆலமரத்தை போய் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக வாழ்க்கையில் நிகழும். மருதாணி இன்னைக்கு எல்லா வீட்லேயுமே இருக்குது. வீட்டில் வந்து ஒரு தொட்டியில் கூட வைக்கலாம். ஆனால் அதை வச்சிங்கன்னா அதே மாதிரி அந்த மருதாணி வந்து ஒரு லக்ஷ்மியோட அம்சம். அதுவும் பார்த்தீங்கன்னா வீட்டில் நிலவாயிலில் வந்து உள்பகுதியில் உள்பகுதியில் அந்த நிலவோட ஈசானிய பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வந்து அந்த ஒரு கொத்து வந்து வெள்ளிக்கிழமை நாள் நீங்கள் வந்து மாட்டி அந்த இடத்துக்கு வந்து சாம்பிராணி தூபம் காமிச்சு ஈசானிய பகுதியில் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அதே மாதிரி நெல்லி மரம், நெல்லிக்காய் வந்து இன்றைக்கி எல்லாத்து வீட்லேயுமே எல்லாமே வாங்கி சாப்பிட்றீங்க. ஆனால் அந்த நெல்லி மரத்துக்கு உண்டான பூஜையை செஞ்சீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் வந்து இன்னும் சிறப்பாக வரலாம். எப்படிங்கன்னா நெல்லி மரத்தில் தான் மும்மூர்த்திகளுமே இருக்காங்க. நெல்லி மரத்தில் தான் மும்மூர்த்திகளும் அம்சமாக அங்கே இருக்காங்க. அது எந்த நேரத்தில் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லி மரத்தை வந்து ஞாயிற்றுக்கிழமை ஐயா சொன்ன மாதிரி அபிஜித் நட்சத்திரம் இந்த 12 மணிக்கு வருது பார்த்தீங்களா, அப்போ வந்து அந்த மும்மூர்த்திகளுமே அந்த நெல்லி மரத்தில் வந்து ஐக்கியமாகி உரையாடுவாங்களாம். அந்த மும்மூர்த்தி வந்து அந்த இடத்துல உட்காரும்போது யார்? பிரம்மா, விஷ்ணு, சிவன். அந்த 3 பேர் அங்கே இருக்கும்போது நாம் என்ன பண்ணணும்னா போய் அந்த மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி 3 தீபம் போட்டுட்டு ஒரு வயசில் ஒரு 70 வயசு கடந்த தம்பதியினர் அவங்ககிட்ட அவங்களுக்கு அந்த இடத்துல உட்கார வச்சு ஒரு அன்னதானம் சின்னதாக உங்களால் என்ன முடியுதோ, வடை பாயாசம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அந்த இடத்துல வயசில் முதியவங்களை கூப்பிட்டு அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு சின்ன சாப்பாடு மாதிரி கொடுத்துட்டு அவங்ககிட்ட அந்த இடத்துல ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் சகல ஐஸ்வர்யங்களும் சகல செல்வங்களும் கிடைக்கும். ஏன்னா அந்த இடத்துல மும்மூர்த்திகளும் உங்களை ஆசீர்வதிப்பாங்க. எப்போனா ஞாயிற்றுக்கிழமை 12 மணிக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நெல்லி மரத்துக்கு வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை நாள் போய் தண்ணி ஊற்றுங்க. அப்பையும் வந்து உங்களுக்கு பண தேவைகள் வந்து நிவர்த்தி செஞ்சு கொடுப்பார் சுக்கிர பகவான். வேப்ப மரம், வேப்ப மரம் வந்து இது சக்தியின் அம்சம். இந்த வேப்ப மரத்தை பார்த்தீங்கன்னா இது வழிபட வழிபட வந்து உங்கள் குடும்பத்தில் வந்து ஒற்றுமை கிடைக்கும். ஏன்னா அந்த சக்தி, அங்கே சக்தி இருக்கும்போது என்ன சிவனும் அங்கே ஐக்கியமாக இருப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த வேப்ப மரத்தை நீங்கள் வழிபட வழிபட உங்கள் வீட்டில் வந்து ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். அது எப்படி நம்ம வேப்ப மரத்தை வந்து ஒரு தொட்டியில் விதை கிடைக்கும், அதை வாங்கிட்டு வந்து போட்டு முளைக்க வைக்கிறீங்க. முளைக்க வச்சுட்டு அதை கொண்டுட்டு போய் ஆற்று பகுதி இருக்குது பார்த்தீங்களா, ஆற்று, குளம், ஏரி, இந்த கோயில். ஆனால் நீங்கள் வந்து அங்கே ஆற்று குளத்து பக்கத்தில் வச்சிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக வளர்ந்துரும். கோயில் பகுதியில் வைக்கும்போது நீங்கள் அடிக்கடி போகக்கூடிய கோயிலாக இருக்கணும். அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணீர் அதுக்கு ஊற்றுனீங்கன்னா உங்களோட வீட்டில் இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகள், ஒற்றுமைகள் வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே இருக்க கருத்து வேறுபாடுகள் வந்து நமக்கு நிவர்த்தியாகி நம்ம ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு இது நமக்கு கிடைக்கும். மாதுளம்பழம், மாதுளம்பழம்னாவே நமக்கு வாராகி எண்ணெய், லக்ஷ்மி, அந்த முத்துக்கள் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மியோட அம்சம். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதுளை மரத்துக்கு வந்து கீழே அதே மாதிரி அப்படி தான் அந்த மாதுளம் பழத்துக்கு தண்ணீர் ஊற்றி கீழே தீபம் போட்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே சுற்றி வந்து வழிபட்டாங்கன்னா ஒரு நல்ல ஒரு சிறப்பு. அவங்க புதுமண தம்பதியினர் இதை செஞ்சுட்டு அவங்க வாழ்க்கையை ஆரம்பித்தாங்கன்னா அவங்க வாழ்க்கை வந்து மேலும் நல்லா சிறப்பாக இருக்கும். அவங்க எதிர்பார்த்த மாதிரி பிரச்சனைகள் இல்லாத ஒரு வாழ்க்கையாக வந்து இந்த அம்மா வந்து அமைச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி நமக்கு பண தட்டுப்பாடு வீட்டில் இருக்குது அப்படின்னா மாதுளை முத்துக்களை உடச்சி தட்டில் போட்டு அது மேலே 5 ரூபாய் நாணயத்தை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, அது அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு செஞ்சீங்கன்னா இந்த வாராகி அன்னையோட அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடச்சி நல்ல ஒரு வாழ்க்கையில் மேன்மை கிடைக்கும். சந்தன மரம் வீட்டில் பார்த்தீங்கன்னா சந்தன மரம் வளர்த்துருக்க மாட்டாங்க. அந்த காலத்து ராஜாக்களோட இதெல்லாம் வந்து நந்தவனம் இருக்கும், நந்தவனம் இருக்கும். அதில் வந்து கம்பல்சரி சந்தன மரம் வச்சுருப்பாங்க. ராஜாவுக்கு ஒரு மனக்கவலை, கஷ்டம், ஒரு சங்கடம் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த நந்தவனத்தில் தான் போய் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தா அவங்க மன அமைதி கிடைக்கும். அந்த சந்தன மரத்துக்கடியே நமக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது அப்படின்னா சண்டைனா அந்த மரத்துக்கடியே போய் தண்ணீர் ஊற்றுங்க. அந்த மரத்துக்கு தண்ணீர் ஊற்றி வழிபாடு செஞ்சுட்டு அதை வந்து இது பண்ணீங்க, அதை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சிறப்பை வந்து கொடுக்கும். அடுத்தது வந்து இப்போ வந்து மரங்களை பற்றி, மரங்கள் செடிகளை பற்றி சொன்னோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மலர் தரும் ராஜயோகம், மலர் தரும் ராஜயோகம். இப்போ ஒரு மலரை வந்து யூஸ் பண்ணால் அது நமக்கு எப்படி எந்த பிரச்சனையில் இருக்கிறவங்க எது மாதிரி மலரை யூஸ் பண்ணிட்டு போனால் அவங்களுக்கு வந்து ஒரு ராஜயோகம் கிடைக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஸ்ரீ ராமபிரானுக்கு வந்து விஸ்வாமித்திரர் வந்து கொடுத்த ஒரு ரகசியம் இது. இது பார்த்தீங்கன்னா அரசு சார்ந்த பிரச்சனை, அரசாங்கத்தால் எனக்கு பிரச்சனை இருக்குது, அரசாங்கத்தில் வந்து என்னென்னா இப்போ இடமாற்றம் கிடைக்கல, எனக்கு அதிகாரிகள் வந்து போஸ்டிங் கொடுக்க மாட்டேன், நான் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறேன், எனக்கு மாற்றி கொடுக்க மாட்டேங்கிறாங்க, இல்லை எனக்கு சின்ன சின்ன டார்ச்சர் கொடுக்குறாங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரத்தை அன்னைக்கு போய் சூரியகாந்தி பூ இருக்கும், சூரியகாந்தி பூவை சூரிய பகவானுக்கு கொண்டு போய் கொடுத்து வணங்கிட்டு அர்ச்சனை பண்ணிட்டு வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அதனால் ஏற்பட சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு நிவர்த்தியாகி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த டிரான்ஸ்ஃபர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி மிருகசீர்ஷம், மிருகசீர்ஷ நட்சத்திரத்தன்னைக்கு முருங்கைப்பூவை கொண்டு சிவபெருமான வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, அந்த நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வாகனங்கள்னால எனக்கு பிரச்சனை, வாகனம் வாங்க முடியல, எனக்கு வந்து கார் வாங்கலான் இருக்கேன், சின்ன சின்ன தடைகள் வருது, டூ வீலர் வாங்கலான் இருக்கேன், எனக்கு சின்ன சின்ன தடைகள் வருதுன்னா முருங்கைப்பூவை கொண்டு போய் சிவபெருமானுக்கு கொடுத்துட்டு அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு 2-3 பூவை எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் ஒரு வண்டி வாகனம் வாங்க போனீங்கன்னாவும் சிறப்பாகும். அதே மாதிரி விவசாயிகள் வந்து ஆடு மாடு இது மாதிரி குதிரை இதெல்லாம் வாங்க போகும்போது இது மாதிரி செஞ்சுட்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து ஒரு பெரிய வெற்றியை வந்து கொடுக்கும். அது நீங்கள் நினச்ச மாதிரியே அமையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரம்.
திருவோண நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு பவளமல்லி பூ இருக்குல்ல, அந்த பவளமல்லி பூவை வந்து பெருமாளுக்கு வந்து அர்ச்சனை செய்யணும். செஞ்சுட்டு நீங்கள் வெளிநாடு போகலான் இருக்கீங்க அப்படின்னா, அந்த வெளிநாடு போகணும்னு ஆசைப்படுறீங்க, கண்டிப்பாக இதை செஞ்சீங்கன்னா நீங்கள் வெளிநாட்டுக்கு நீங்கள் போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. வெளிநாட்டு பயணம் செய்கிறோம், அந்த அந்த பயணத்தினால எனக்கு எந்த இடையூறும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா பவளமல்லி கொண்டு இந்த பெருமாளை அர்ச்சனை செய்யுங்க. அதே மாதிரி நிலம் வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெருமாளுக்கு திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு போய் இதை வந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கும் பவளமல்லி. அதே மாதிரி அவிட்ட நட்சத்திரத்தன்னைக்கு அவத்திப்பூ வந்து கொண்டு முருகப்பெருமானை வந்து நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு விபத்து சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையும் வந்து ஏற்படாது. விபத்துனால எனக்கு இது மாதிரி ஆக்சிடெண்ட்டு, இது மாதிரி இடையூறுகள் ஏற்படுது அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானுக்கு போய் இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல நிவர்த்தியை ஏற்படுத்தி கொடுப்பார். பூச நட்சத்திரத்தன்னைக்கு சாமந்தி பூ கொண்டு வந்து பூஜை செஞ்சீங்கன்னா யாருக்குன்னா தன்வந்திரி பகவானுக்கு செய்யணும். செஞ்சீங்கன்னா உங்களோட நோய் நொடி, நம்மளால ஹாஸ்பிட்டலில் படுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா இந்த தன்வந்திரி பகவானுக்கு சாமந்தி பூ கொண்டு வந்து அர்ச்சனை செஞ்சுட்டு நெய் தீபம் ஒரு 5 தீபம் போட்டிங்கன்னா உங்களோட வந்து அவங்க நோயிலிருந்து நிவர்த்தி ஆகிறதுக்கு ஒரு டைம் செஞ்சுட்டு நான் செஞ்சுட்டேன் எனக்கு நிவர்த்தி ஆகலைன்னு சொல்லக்கூடாது. ஒரு 2-3 டைம் போய் செஞ்சிட்டே இருந்தீங்கன்னா தான் அது படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக நிவர்த்தி ஆகும். இப்போ மூல நட்சத்திரம். இப்போ மூல நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே வந்து நம்ம விநாயகர் முழு முதற் கடவுள். அவரை வந்து மூல நட்சத்திரத்தன்னைக்கு அருகம்புல், செம்பருத்தி பூ இதெல்லாம் கொண்டு வந்து நீங்கள் வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா உங்களோட காரியங்களை வந்து அனைத்துமே தங்கு தடையின்றி ஒரு காரியம் ஆரம்பிக்கிறீங்களா அது முன்ன போய் அவரை வழிபட்டுட்டு அருகம்புல்லும் செம்பருத்தி பூவையும் கொண்டு வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அந்த காரியத்தை செஞ்சிங்கன்னா உங்களுக்கு சிறப்பாக கொடுக்கும். நல்லபடியாக அந்த காரியத்தில் எந்த தங்கு தடையின்றி கிடைக்கும். அதே மாதிரி ஒரு குழந்தைங்களை பள்ளிக்கு விட போகிறதுக்கு முன்னால் அந்த விநாயகருக்கு போய் இதை செஞ்சுட்டு நீங்கள் குழந்தைய கொண்டு போய் அந்த ஸ்கூலில் சேர்த்துங்க. அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் அந்த கல்வியாண்டு முடிஞ்சு அடுத்த கல்வியாண்டு போகும்போது கண்டிப்பாக அந்த முதல் படித்த குருமார்கிட்ட அந்த குழந்தை ஆசீர்வாதம் பெற்று அதே மாதிரி விநாயகர் பெருமாட்டையும் அருகம்புல் சாத்தி செம்பருத்தி பூ சாத்திட்டு அவங்க அந்த வழிபாடை செஞ்சுட்டு போய் அந்த கல்வியாண்டு அடுத்த கல்வியாண்டில் அவங்கள படியெடுத்து வச்சிங்கன்னா பெற்றோர்களாகிய நாம தான் அதை செய்யணும். செஞ்சோம்னா அந்த குழந்தைகள் வந்து படிப்பில் நல்லா ஒரு சிறப்பாகவும் அடுத்த நிலைக்கு கண்டிப்பாக வருவாங்க. இதை வந்து 10th +2 படிக்கிற மாணவர்கள் வந்து இதை வந்து விநாயகருக்கு வந்து இந்த அருகம்புல்லும் செம்பருத்தியும் வந்து கண்டினியூவாக பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அவங்க வந்து தேர்வில் நல்ல மதிப்பெண் பெறத்துக்கும் நல்ல ஒரு அவங்க தேர்வு எழுதுறதுக்கும் விநாயகர் பெருமான் அருள் புரிவார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒவ்வொன்றா வந்து ஒவ்வொரு விருட்சமும் மலர்களும் நமக்கு எவ்வளோ பயனுள்ளது. அதனால் இதுக்கு வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு நீர் ஊற்றி வந்து நம்ம வழிபாடு செஞ்சிட்டே வந்தோம்னா தான் நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு நம்ம குடும்பம் வந்து மேன்மேலும் சிறப்பாக இருக்கும். அப்படி சிறப்பாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா நம்மளோட சன்னதிகளும் வந்து நல்ல வளர்ச்சி ஆகும். இதை ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல நம்ம செஞ்சால் நம்ம பிள்ளைங்க அதை பார்த்து செஞ்சிட்ருப்பாங்க. அப்போ செய்யும்போது அவங்களும் நல்ல வந்து வளர்ச்சியை வருவாங்க. இந்த வாய்ப்பை கொடுத்த என்னுடைய குருநாதர் மணிகண்டராஜ் ஐயாவிற்கு நன்றி. இந்த உரையை கேட்ட அனைவருக்கும் கோடான கோடி நன்றி. நன்றிங்க ஐயா.
ஜோதிட முத்துக்கள் அப்படின்ற நினச்சத போகும்போது நான் வேறு ஏதாவது சூட்சமம் சொல்லுவாங்கன்னு நினச்சேன். ஆனால் இவங்க சொன்ன சூட்சமங்கள் அதை விட உயர்வானது. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விருட்சம் அப்படிங்கிறது வந்து எத்தனை பேரை வாழ வைக்கிறது அப்படிங்கிறது வளர்ந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். அது விதை துவுறது ஒரு ஆளாக இருப்பாங்க, அதை அனுபவிக்கிறது ஒரு ஆளாக இருப்பாங்க. அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி எல்லாம் நாளுக்கு நாள் நம்ம என்ன பண்ணுறோம், விருட்சத்தெல்லாம் அழைச்சிட்டு பிளாட் போட்டு விற்றுட்டு இருக்கானுங்க எல்லாரும், இல்லையா? ஸோ நம்ம என்னென்னா வளரக்கூடிய விஷயங்களை வந்து எப்படியெல்லாம் ஆரோக்கியமாக பயன்படுத்தினா நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும் அப்படின்ற விஷயங்களை ஒரு அற்புதமான ஒரு பதிவாக அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் வந்து பஞ்சாங்கம் கொடுத்து அவருக்கு சிறப்பு கௌரவம் செலுத்துகிறோம். மேலும் மேலும் தொடர்ந்து அவர்கள் பேசுவதற்கு என்னுடைய ஆசைகளை வழங்கி விடைபெறுகிறேன்.